Hello friends, welcome to Yugu's kitchen. இன்றைக்கி டுடே recipe என்னென்னு பார்த்தீங்கன்னா vendakkai pachadi தான் ஃபஸ்ட் பண்ண போகிறோம். வெண்டைக்காய் நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இது நல்லாயிருக்கும் வெரைட்டி ரைஸ்க்கு, குழம்பு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கடுகு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கணும். வெண்டைக்காய் நல்லா குட்டி குட்டி பீசஸாக நறுக்கிக்கோங்க. வெண்டைக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நறுக்கிக்கிட்டிங்கன்னா அது வெந்து வரும்போது நல்லாயிருக்கும். பச்சடிக்கு இதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பெருசு பெருசாக போட்டால் பச்சடிக்கு சாப்பிட்றது கொஞ்சம் நல்லா இருக்காது. பச்சடிங்கும்போது நல்லா எப்படி சொல்கிறது, பேஸ்ட் மாதிரி நல்லா கொல கொலன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இதுதான் நல்லாயிருக்கும். நம்ம பெருசு பெருசாக போட்டிருந்தோம்னா நல்லா இருக்காது. இப்போ கொஞ்சம் இது நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். வெண்டைக்காய் ஓரளவு லைட்டாக வதங்கி வந்தாலும் இருக்குது எண்ணெயில். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் 4 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பச்சடி அப்படின்னாலே புளிப்பாக தான் இருக்கணும். ஸோ தக்காளி கொஞ்சம் நிறையவே சேர்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட மாங்காய் கூட ஆட் பண்ணுவாங்க. என்கிட்ட மாங்காய் இல்லாததுனால தக்காளி மட்டும் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். வெண்டைக்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு கொஞ்சம். இந்த ஸ்டேஜில் இந்த பச்சடிக்கு தேவையான பேஸ்ட் ஒன்று அரைக்கணும். அதுக்கு கால் மூடி தேங்காவை திருவி வச்சுருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ ஆட் பண்ணிக்கலாம் வெண்டைக்காவை பொறுத்து. ஸோ நான் தேங்காய் இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட 1/4 டீஸ்பூன் ஜீரகம் ஆட், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது இவ்வளோ தான் இதுக்கு. வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இதை இது கூட ஆட் பண்ணிடலாம். அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா மசாலா வெண்டைக்காய் கூட நல்லா மிக்ஸ் ஆகி வேகணும் அது கூடயே. ரொம்ப கட்டியாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னும் வெந்து வர வர ரொம்ப கட்டியாயிடும். ஸோ அதனால தான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கு. இது கூட கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் vendakkai pachadiக்கு தேவையான உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கூட குறைய ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
வெண்டைக்காய் நம்ம பாதியிலே வேக வச்சுருக்கோம், பிசு பிசுப்பு இருக்கும், கொல கொலன்னு இருக்கும், அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. செஞ்சு முடிக்கும்போது பாருங்கள் அழகாக வந்துடும் பச்சடி, சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ இதை கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஏன்னா வெண்டைக்காவும் வேகணும், இந்த மசாலாவோட பச்சை வாடையும் போகணும். அந்த அளவுக்கு வேக வச்சிடலாம். வெயிட் பண்ணுவோம், எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்ல மணமாக இருக்குது பச்சடி. தண்ணி எவ்வளோ ஆட் பண்ணியிருந்தேன், இப்போ எவ்வளோ கூட கட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். உப்பு டேஸ்ட்லாம் பார்த்துக்கோங்க, உப்பு காரம்லாம். வெண்டைக்காய் இன்னும் லைட்டாக வேகணும், அது வேகாத மாதிரி இருக்குது லைட்டாக. ஸோ இன்னும் கொஞ்சம் லைட்டாக மூடி போட்டு வேக வச்சிடலாம். பச்சடி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காவோட கலரே நல்லா மாறி இருக்குது, நல்லா வெந்து வந்துடுச்சு. தண்ணி ஆட் பண்ணியிருந்தோம், இப்போ வெண்டைக்காய் மட்டும் தான் தெரிஞ்சு வருங்க, தண்ணி அவ்வளோ தெரியல. அவ்வளோதான், சுட சுட vendakkai pachadi is ready. வாங்க சாப்பிடலாம். பச்சடி எப்படி வந்திருக்குன்னு பாருங்க, நல்லா அழகாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you guys.